இங்கு சிவபெருமான் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். பஞ்சபூதங்களையும் ஒரே கோவிலில் பார்க்க முடியும். சிவபெருமானை நோக்கி தவம் செய்த பார்வதி தேவியை சரியான நேரத்தில் வந்து மணக்காததால் பார்வதி தேவி தன்னையே அழித்துக் கொண்டார். பார்வதி தேவியை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கும் சிவபெருமான் தனது மன அமைதிக்காக தேர்ந்தெடுத்து ஏழாவது மலையின் உச்சியில் தவத்தில் அமர்ந்தார். இதுவே வெள்ளியங்கிரியின் வரலாறு. இந்த மலை ஏறும் பக்தர்களுக்கும் மன அமைதி கிடைக்கும் என்பது ஐதீகம். எவன் ஒருவன் தனது அகங்காரத்தையும் தீய குணங்களையும் துறந்து ஏழு மலையை ஏறி சிவபெருமானை நினைக்கிறாரோ அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். இந்த கோவிலுக்கு பெண்கள் செல்லக்கூடாது. மீறினால் என்ன நடக்கும் என்று அந்த கோவிலின் பூசாரி சொல்வதை கேட்போம்.
ஆனால் பெண்கள் எடுத்துக்கணும், குழந்தைகள் வரலாம். அறுபது வயசுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, அறுபது வயசுக்கு மேலே வர்ற பெண்கள், வயதுக்குன்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வரலாம். மற்ற யாரும் வர்றதுக்கு இங்கே அனுமதி வந்தாங்கன்னா ஆயிரம் கன்று குட்டியை கொண்ட பாவம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இன்னும் எழுதப்பட்டது.